வாங்கம்மா, உங்கள் சிபானா டெக்ஸ் ஜாயின் சேலை கடை பாய் பேசுகிறேம்மா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜரி ஜார்ஜெட்டுமா. ஜரி ஜார்ஜெட்னா டிஃப்ரெண்ட் ஐட்டம், சூப்பராக இருக்கும். இது வந்து கிட்டத்தட்ட சிங்கப்பூர் சாரி மாதிரியே இருக்கும் டிட்டோ. ஆனால் சிங்கப்பூர் சாரி அந்த பிராண்டு கிடையாது, இது வேறு பிராண்டு. குவாலிட்டி நல்லாவே இருக்குது. இதோட ரேட்டு வந்து உங்களுக்கு வெறும் இரநூத்தி ஐம்பது ரூபா தான். ஜாயிண்ட் புடவை இது வெறும் இரநூத்தி ஐம்பது ரூபா தான். நீங்கள் பாருங்கள், மினிமம் மூணு சாரி எடுத்துக்கோங்க. மூணு சாரிக்கு எழுநூற்றம்பது ரூபா, நூறுரூவா கொரியர் சார்ஜ், எட்நூற்றம்பது ரூபா. இதெல்லாம் சிங்கிள் சிங்கிள் லாட்டு தான்மா, ஒன்று ஒன்று தான் வந்திருக்கு. அதனால் டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. வேணுங்கிற சகோதரர் முன்னாடியே புக் பண்ணிக்கோங்க. இதை ஃபுல்லாகவே அந்த ஜரி தெரியுதுங்களா பாருங்கள், ஃபுல்லாக ஜரி சும்மா ஜிகு ஜிகுன்னு சூப்பராக இருக்கும். சீக்வன்சி மாதிரி இருக்கும். ஜரி ஜரியிலே சீக்வன்சிமா இது, ஜரி சி சீக்வன்சி ரொம்ப சூப்பராக இருக்குது. வெறும் இரநூத்தம்பது ரூபா தான். First class material, new material, new collection, miss பண்ணாமல் எடுத்துக்கோங்க. நம்ம சேனலில் முத முத பார்க்குற சகோதரிகள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள், பிடிச்சவங்க லைக் பட்டனை தட்டி விடுங்க. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஷேர் பண்ணுங்க, அப்போ தான் அவங்களுக்கு தெரியும் நம்ம போடுற நோட்டிஃபிகேஷன் வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம கடை எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா சென்னைமா. சென்னையில் வண்ணாரப்பேட்டை. சென்னையில் வண்ணாரப்பேட்டையில் சிஎஸ்ஐ ரெய்னி ஹாஸ்பிட்டல்னு சொல்லிட்டு ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குது. அந்த ரெய்னி ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் கனரா பேங்க் இருக்குமா. ரெண்டுக்கு நடுவில் இருக்குது நம்ம கடை. நீங்கள் ப்ராட்வே பூக்கடையிலேருந்து வந்தீங்கன்னா ஐம்பத்தி ஆறு சி பஸ்ஸும் சி ஐம்பத்தி ஆறு சி பஸ்ஸும் இருக்குது. ஷேர் ஆட்டோஸ் நிறையா இருக்குது. ப்ராட்வேலேருந்து வந்துடலாம், டக்குன்னு வந்துடலாம், டக்குன்னு போயிடலாம். பாருங்கள், எல்லாமே நியூ நியூ கலெக்ஷன்ஸ் தான். நம்ம போடுற கலெக்ஷன்ஸ் எல்லாமே நியூ கலெக்ஷன்ஸ் தான். ஒரு சில சகோதரிகள் வந்து நேற்று போட்டது இருக்கா, முந்தா நேற்று போட்டது இருக்கான்னு கேட்குறாங்க கடையில் வந்து. நம்மள்ட்ட அந்த மாதிரி ஓல்டு ஸ்டாக்லாம் வச்சுக்கிறது இல்லைம்மா. அன்னைக்கு அன்னைக்கு போடுறது அன்னைக்கு அன்னைக்கு காலி ஆயிரும். நியூ கலெக்ஷன்ஸ் தான் நம்மள்ட்ட வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் பார்த்து வேணுங்கிற சகோதரிகள் டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே வந்து சிங்கிள் சிங்கிள் சாரி தான் வந்திருக்குது. நிறையா வரல, கம்மியாக தான் இருக்குது. சிங்கிள் சிங்கிள் சாரி. அதனால் வேணுங்கிற சகோதரர்கள் எடுத்துக்கோங்க. சப்போஸ் உங்கள்கிட்ட ஆர்டர் வாங்கி ஒரு சாரியோ ரெண்டு சாரியோ இல்லைன்னா தயவுசெய்து வீடியோ காலில் பார்த்து எடுத்துக்கோங்க. வீடியோ காலில் இன்னும் கலெக்ஷன் நிறையா வச்சுருக்கிறேன், பார்த்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இதோட ரேட்டு வந்து வெறும் இரநூத்தம்பது ரூபா தான். மினிமம் மூணு சாரி எடுத்துக்கோங்க. மூணு சாரிக்கு எழுநூற்றம்பது ரூபா, நூறுரூவா கொரியர் சார்ஜ், எட்நூற்றம்பது ரூபா போட்டு உங்கள் பேர், ஊர், ஊரோட பின்கோட் நம்பர், உங்கள் மொபைல் நம்பர் எல்லாம் தெளிவாக போட்டிங்கன்னா வீடு தேடி வந்துடும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில சேரில் தான் ப்ளவுஸ் இருக்குது. மேக்ஸிமம் ப்ளவுஸ் வராது. ஜாயின்ட் சாரி பொறுத்த அளவுக்கு ப்ளவுஸு முந்தானா வராது மேக்ஸிமம். அதனால் வந்து ப்ளவுஸ் இருக்கா முந்தானா இருக்கான்னு சர்ச் பண்ணாதீங்க. ப்ளவுஸு முந்தானா வராது. நம்ம சொல்லி தான் வீடியோ போடுறோம், ஒளிச்சு மறைச்சு போடுறது இல்லை, உள்ளதை உள்ளபடி சொல்லி போடுறோமா. பாருங்கள், இப்போ பார்த்தீங்களா, இதுலலாம் ப்ளவுஸ் கிடையாது. பாய் பார்த்து போடுங்க பாய், ப்ளவுஸ் உள்ளதா போடுங்க பாய்னா நான் எங்கே போவேன்? இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நான் ப்ளவுஸோட போட்டுருவேன். இங்கே வச்சு ஒன்றும் செய்ய போகிறதில்ல. இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. அதிரடியான கலெக்ஷன்ஸ், அதிரடியான டிசைன்ஸ், அருமையான டிசைன்ஸ். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாது, சான்ஸே கிடையாது. இது ஃபுல்லாக ஒன் ஃபுல் ஜரி. இது இந்த நாகூர் சைடெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபேமஸ் இந்த சாரி. நாகூர் சாரின்னு சொல்லுவாங்க. நாகூர் சாரி இது பாருங்க.
பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குமா. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. அது வெறும் இரநூத்தம்பது ரூபா தான். நீங்கள் மினிமம் மூணு எடுத்தாலும் சரி, பத்து எடுத்தாலும் சரி, இருபது எடுத்தாலும் சரி. ஆனால் வந்து உங்களுக்கு வெயிட்டுக்கு தகுந்த மாதிரி கொரியர் சார்ஜ் மாறுமா. மூணு சாரிக்கு தான் நூறுரூபா. இதே நீங்கள் நாலு அஞ்சு பத்து எடுத்தீங்கன்னா அதே நூறுரூவா வராது கொரியர் சார்ஜு. நீங்கள் ஒரு கிலோ அப்படின்னா ஒரு கிலோக்கு நாற்பது ரூபா வாங்குறாங்க. இதே ஒரு கிலோ நூறு கிராம் வந்துட்டா ரெண்டு கிலோ கணக்கு போட்டுருவாங்க. ரெண்டு கிலோ நூறு கிராம் வந்தால் மூணு கிலோ கணக்கு போடுவாங்க. அந்த மாதிரி தான் வாங்குறாங்க கொரியர் ஆஃபீஸில். ஒரு சில சகோதரிகள் வந்து எல்லாம் ஒன்று தானே அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. அதனால வந்து அவங்களுக்கு தெரியல, அதனால சொல்லிக்கிறேன். இது வந்து வெயிட் கணக்கு தான். அதனால வந்து அது மாதிரி அதர் ஸ்டேட்டாக இருந்தால் உங்களுக்கு கொரியர் சார்ஜ் கொஞ்சம் அதிகமாக வரும். தமிழ்நாடு வரைக்கும் தான். இங்கே பாருங்கள், தமிழ்நாடு வரைக்கும் தான் நூறுரூபா கொரியர் சார்ஜு. கர்நாடகா, ஆந்திரா அந்த மாதிரினா உங்களுக்கு நூற்றி ஐம்பது ரூபா ஒரு கொரியர் சார்ஜு. பாருங்க, இங்கே பாருங்க, எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் இரநூத்தம்பது ரூபா, வெறும் இரநூத்தம்பது ரூபாய்க்கு அதிரடியான கலெக்ஷன், சூப்பரான கலெக்ஷன். இங்கே பாருங்க எப்படி இருக்குது பாருங்க, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இது வந்து ஜரி ஜரி ஜார்ஜெட், ஜார்ஜெட்லேயே ஜரி ஜார்ஜெட்மா. ஜரி ஜார்ஜெட் இது வரைக்கும் வரல, ஒன்று ரெண்டு வந்திருக்கும், நிறையா வரல. இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, சும்மா செம்மையா இருக்கு பாருங்க. வீடியோவில் தெரியுதா என்னன்னு தெரியல, நேரில் பார்க்கும்போது அவ்வளோ அருமையாக இருக்கு. இங்கே பாருங்க, எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்கு. இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, சும்மா செம்மையா இருக்கு பாருங்க. இதெல்லாம் நீங்கள் ஷோரூமில் வாங்கினீங்கன்னா ரேட்டு ஜாஸ்தி வருமா, உங்களுக்கு இந்த ரேட்டுக்கு வாய்ப்பு இல்லை. நம்ம போடுறது கம்மியான ரேட்டு. தயவுசெய்து இந்த ஒரு சாரி அனுப்பு ஒரு சாரி அனுப்புன்னு தய சகோதரிகளே தயவுசெய்து சொல்லாதீங்க. ஒரு சாரி அனுப்ப முடியலை, அது ரொம்ப இதாக இருக்குது. அதுக்கு மீறி ஒரு சாரி அனுப்புனா ஒரு சாரிக்கு வந்து ஐம்பது ரூபா ஆயிருது கொரியர் சார்ஜு. அப்படிங்கும்போது ஒரு சில சகோதரிகள் ஒத்துக்கிறாங்க, ஒரு சில சகோதரிகள் ஒத்துக்கிற மாட்டேங்கிறாங்க. அதனால வந்து நீங்கள் மினிமம் மூணு சாரி போடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. கலெக்ஷன் நல்லா இல்லைன்னா சொல்லுங்கள் பாய், நீங்கள் போடுற கலெக்ஷன் நல்லா இல்லை பாய், நான் எப்படி பாய் மூணு சாரி வாங்குறதுன்னு சொல்லுங்கள். நம்ம போடுறதெல்லாம் அதிரடியாக இருக்குது, எதை எடுக்கிறது எதை விடுறதுன்னு தான் தெரியலை, அந்த மாதிரி இருக்குது. பாருங்க எப்படி இருக்குது பாருங்க, சும்மா செம்மையாக இருக்குது பாருங்க, எல்லாமே சூப்பராக இருக்குது பாருங்க. இரநூத்தம்பது ரூபாய்க்கு இந்த மாதிரி சீக்வன்சி, ஜரி சீக்வன்சி இந்த மாதிரி கிடைக்குமா உங்களுக்கு? சீக்வன்சி சாரியெல்லாம் நானூற்றம்பது ரூபா வரும் உங்களுக்கு ஜாயின் சாரியே. நம்ம வெறும் இரநூத்தம்பது ரூபாய்க்கு போட்டுக்கிட்டு இருக்கிறோம். இங்கே பாருங்க, நம்ம வந்து நிறைய ஆர்டர் போட்டிருக்கோம், சரக்கு வர வர காலி பண்ணிக்கிட்டே இருக்கணும். அந்த கான்செப்டில் தான் நம்ம போட்டுக்கிட்டு இருக்கிறோம் பாருங்க. ஏன்னா நம்ம போன மாதம் ஃபுல்லாக ஒரு இருபது நாள் நம்ம வீடியோவே போடலை. நம்ம சகோதரிகள்லாம் வந்து ஏன் பாய் ஏன் பாய்ன்னு கேட்டாங்க. அதனால வந்து இனி வந்து தொடர்ச்சியாக போட்டு அடிப்போம், ஃபுல்லாக நம்ம சகோதரிகளுக்கு நியூ கலெக்ஷனாக கொடுப்போம் அப்படின்னு தான் கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். இங்கே பாருங்க எப்படி இருக்குது பாருங்க, எல்லாமே சும்மா செம்மையாக இருக்குது பாருங்க, சூப்பராக இருக்குது பாருங்க. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் இரநூத்தம்பது ரூபா தான். இங்கே பாருங்க, ரொம்ப ஜாஸ்தியெல்லாம் கிடையாது, வெறும் இரநூத்தம்பது ரூபா தான். இங்கே பாருங்க எப்படி இருக்குது பாருங்க. இதே மாதிரி ப்ளவுஸ் எல்லாத்துலையும் எதிர்பார்க்காதீங்கம்மா, ப்ளவுஸ் கம்பல்சரி வராது. ப்ளவுஸ் எதிர்பார்த்தோம்னா சரி நல்ல கலர் மிஸ் பண்ணிடுவீங்க. ப்ளவுஸ் எதிர்பார்க்காதீங்க தயவுசெய்து.
நீங்கள் சாரியாகவும் கட்டலாம், இதில் வந்து ஃப்ராக்கு தைக்கலாம், அம்பர்லா ஃப்ராக் தைக்கலாம். இது வந்து சீக்வன்சி மாதிரி இருக்குல்ல, நல்லா ஃப்ராக்கும் தைக்கலாம், நல்லாயிருக்கும். இதே மில் ஐட்டம் உங்களுக்கு வெறும் ஜார்ஜெட், நார்மல் ஜார்ஜெட் இரநூத்தி முப்பது ரூபாயில் போட்டேன். அதே மில் ஐட்டத்தில் வந்து இது சீக்வன்சி ஜார்ஜெட் போட்டிருக்கிறாங்க, வேற ஒன்றும் கிடையாது. கிட்டத்தட்ட இந்த டிசைன்ஸ் எல்லாம் அதில் வந்த டிசைன்ஸ் தான். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. இந்த ஜரி சீக்வன்சி வந்து உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரியல. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குமா. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இது வந்து நீங்கள் வந்து சாரி கையில் நேரில் வாங்கி பார்க்கும்போது நல்லா ஃபீல் பண்ணுவீங்க, உண்மையிலேயே சூப்பர். நம்ம கொடுத்த இரநூத்தம்பது ரூபாய்க்கு ஒர்த்தபிள் சாரி, வேறு லெவல் சாரின்னு சொல்லுவீங்க. அந்த மாதிரி தான் இருக்கும். தைரியமாக எடுத்துக்கோங்க. Super quality, super design, super colours. இங்கே பாருங்கள் மல்டி கலர்ஸ், இதெல்லாம் சும்மா செம்மையாக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் வந்து ஒரு அஞ்சு ஆறு கலர் இருக்குது. சிங்கிள் சிங்கிள் பீஸ் தான், ஒரே பீஸ் ஒரே பீஸ் தான். இதெல்லாம் மல்டி கலர் எப்படி இருக்குது பாருங்கள், சும்மா சூப்பராக இருக்குது பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது பாருங்கள். இதெல்லாம் இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது. இந்த இடத்துல லைட்டாக அந்த இருக்குது பார்த்தீங்களா, இந்த சின்ன சின்ன டிஃபெக்ட்னால தான் இது ஜாயிண்ட்டில் வர்றது. இது வந்து இடுப்பு கொசவத்தில் போயிடும், ஒன்றும் தெரியாது. நீங்கள் இதை பெருசாக ஜூம் பண்ணி காட்டாதீங்க, பாய் இந்த மாதிரி வந்துருச்சு பாய்னு. சின்ன சின்ன மைனர் டிஃபெக்ட் ஏதாவது ஒன்று வரதான் செய்யும். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது. மல்டி கலர்ஸ் சூப்பராக இருக்குமா, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கங்கம்மா. இந்த ரேட்டுக்கு வாய்ப்பே இல்லைம்மா. இங்கே பாருங்கள் எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குமா. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாமே first class colours, first class designs. இங்கே பாருங்கள் எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இரநூத்தம்பது ரூபாய்க்கு நீங்கள் எங்கே தேடினாலும் கிடைக்காது. என்னங்க இன்றைக்கி நார்மல் பூனை சேலை மீடி மீடியமான குவாலிட்டியே முந்நூற்றம்பது ரூபா நானூறுரூவாய்க்கு மேலே தாங்க வருது ஃபுல் சாரி. அதுவும் ஃபுல் சாரி உங்களுக்கு அஞ்சே ஏழு மீட்ரு அஞ்சு மீட்ரு தான் வரும். கொஞ்சம் ஃபேட்டாக இருக்காக்காலாம் ரொம்ப கஷ்டப்படுவீங்க சாரி கட்டுறதுக்கு. இது உங்களுக்கு இரநூத்தம்பது ரூபாய்க்கு நல்லா ஆறு மீட்ரு ப்ளவுஸ் ப்ளவுஸ் வந்துச்சுன்னா ஏழு மீட்டரோட கொடுக்குறோம். இவ்வளோ பெருசாக உங்களுக்கு எங்கே கிடைக்கும் சொல்லுங்கள்? நல்லா ஃப்ரீயாக கட்டலாம். எவ்வளோ ஃபேட்டானக்கா கட்டினாலும் சரி நல்லா ஃப்ரீயாக கட்டலாம். அதுக்காக வேண்டியதான் இந்த ஜாயின் சாரி போடுறது. மிச்சப்படி ஜாயின் சாரி வந்து ஒன்றும் இது கிடையாது, உங்களுக்கு நல்லா ஃப்ரீயாக பெருசாக கட்டலாம். ரெண்டாவது ஜாயின் சாரியில் கலெக்ஷன்ஸ் நிறையா வரும், நியூ வெரைட்டி நியூ கலெக்ஷன்ஸ் நிறையா வரும். நீங்கள் எதிர்பார்க்காத டிசைன்ஸ்லாம் நிறையா கிடைக்கும் ஜாயின் சாரியில். அதுக்காண்டி தான் ஜாயின் சாரி லைக் பண்ணி எடுக்கிறாங்க. மிச்சப்படி விலை கம்மி அப்படின்றதுக்காண்டிலாம் யாரும் எடுக்கிறது இல்லை. ஜாயின் சாரியை பொறுத்தளவுக்கு நியூ கலெக்ஷன் நிறையா வரும், டிசைன்ஸ் வரும், வெரைட்டி வரும். அதுக்காண்டி தான் பார்த்து எடுக்கிறாங்க, வேறு ஒன்றும் கிடையாது. பாருங்கள் இங்கே பாருங்கள் எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சும்மா செம்மையாக இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள் இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது. இந்த ஜரி சீக்வன்சி அவ்வளோதான். அடுத்து பார்த்தீங்கன்னாக்க இது வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்கிறது க்ரஷ்ஷு. இது வந்து க்ரஷ் மாடல். இப்போ பார்த்தீங்களா க்ரஷ் டைப்பு. இந்த க்ரஷ் டைப்பு போன வாட்டி போட்டோம், நல்லா நிறையா எடுத்தாங்க சகோதரிகள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு கலர் இருக்குது. இந்த பாருங்கள், இந்த மாதிரி வரும் கலம்கரி டிசைன் பார்த்தீங்களா, கீழே மேலே பொம்மை இந்த மாதிரி வரும். இதுவும் வந்து சாரிக்கும் எடுத்தாங்க, ட்ரெஸ் மெட்டீரியலுக்கும் எடுத்தாங்க, எல்லாம் நல்லா போச்சு. திருப்பி கேட்டிருந்தாங்க, அதனால் வர வச்சிருக்கிறோம். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சும்மா சூப்பராக இருக்குது பாருங்கள். ஒரு பீஸ் மட்டும் பிரித்து காட்டுறேன். இந்த மாதிரி சுருக்கம் சுருக்கம் தான் இருக்குமா. க்ரஷ்னா இந்த மாதிரி சுருக்கம் தான் இந்த சாரியில். இதில் கலர்ஸ் பாருங்கள், இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். எல்லா கலருமே சூப்பராக இருக்கும். சின்ன பாந்தினி, பாந்தினியில் வந்து கலம்கரி டிசைன். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், பாந்தினியில் வந்து கலம்கரி டிசைன்ஸ் சூப்பராக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இதெல்லாம் வேறு லெவல் சாரீங்க. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். க்ரஷ்ஷு தான், க்ரஷ்ஷு கட்டினா அவ்வளோ அற்புதமாக இருக்கும். க்ரஷ்ஷு வந்து இது வந்து மோஸ் கிரேப், கிரேப் சில்கில் மோஸ் கிரேப்பில் வந்துருக்கு க்ரஷ்ஷு. ரொம்ப அருமையாக இருக்குது. இது நம்ம லாஸ்ட் டைம் போடுறப்ப நிறையா எடுத்திருந்தாங்க சகோதரிகள், நிறைய பேர்த்துக்கு கிடைக்கல, கலெக்ஷன் கம்மியாக தான் வந்துருந்துச்சு. இந்த வாட்டி கலருக்கு ரெண்டு ரெண்டு மூணு மூணு வந்திருக்கு, அதனால எல்லாத்தையும் கொடுத்துடலாம் பாருங்கள். அதில் பிளாக் பாருங்கள், ஒன்றே ஒன்று பிளாக் வந்திருக்குங்க பாருங்கள். பிளாக்கு சும்மா செம்மையாக இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது. எல்லாம் மிக்ஸ் பண்ணி எடுத்துங்க. இன்றைக்கி போகிறது மிக்ஸ்டு லாட்டு தான். இங்கே பாருங்கள், அடுத்து பாருங்கள் ப்ளூ. இங்கே பாருங்கள் ப்ளூ எப்படி இருக்குது பாருங்கள், சும்மா செம்மையாக இருக்குது பாருங்கள். இந்தாங்க, அடுத்து நம்ம இது ரெகுலர் ஆஸ் யூஷுவல் போடுற ஐட்டம் தான் இது. கீழே வந்து சாட்டின் பார்ட்ரு, இதுவும் ஒரு கட்டு இதில் மிக்ஸ் ஆகிருக்கு, அதனால் இதையும் சேர்த்து போட்டுடலாம். இதையும் சேர்த்து நம்ம சகோதரிகள் எடுத்துக்கிடுவாங்கன்னு தான் போடுறேன். இங்கே பாருங்கள், இன்றைக்கி பார்க்குறது எல்லாமே இரநூத்தம்பது ரூபா தான். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். எல்லாமே சூப்பர் கலெக்ஷன்ஸு, சூப்பர் டிசைன்ஸு, விடாமல் எடுத்துக்கோங்க. நீங்கள் சாரியாக கட்டினாலும் சரி, ட்ரெஸ் மெட்டீரியல் யூஸ் பண்ணாலும் சரி. இங்கே பாருங்கள், இது ரஞ்சிதமே பார்ட்ரு. ரஞ்சிதமே பார்டரில் வந்து பிளாக்கு எப்படி இருக்குது பாருங்கள். எல்லாமே சூப்பராக இருக்குது. எல்லாம் எல்லாமே சிங்கிள் சிங்கிள் பீஸ் தான்மா, நிறையா கிடையாது, சிங்கிள் சிங்கிள் பீஸ் தான். இங்கே பாருங்கள் இது எப்படி இருக்குது பாருங்கள். எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குமா, சூப்பராக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் இரநூத்தம்பது ரூபா தான். நீங்கள் மினிமம் மூணு சாரி எடுத்துக்கோங்க. மூணு சாரிக்கு எழுநூற்றம்பது ரூபா ப்ளஸ்ஸு நூறுரூபா கொரியர் சார்ஜ். எட்நூற்றம்பது ரூபா போட்டு விட்டு உங்கள் பேர், ஊர், ஊரோட பின்கோட் நம்பர், உங்கள் மொபைல் நம்பர் தெளிவாக போட்டிங்கன்னா வந்துடும். இது பாருங்கள், இது ஃபாயில் பிரிண்ட்டு. இது பிரிண்ட்டு போகாதுமா, நல்லாயிருக்கும். பிஸ்தா க்ரீனு ரொம்ப சூப்பராக இருக்குது, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கங்க. இங்கே பாருங்கள், இது எல்லாமே ஃபாயில் பிரிண்ட் தான். எப்படி இருக்குது பாருங்கள், சும்மா செம்மையாக இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், இது ஜரி லைன் தான் கீழே. இதாங்க, இது வந்து ரஞ்சிதமே பார்டர் எப்படி இருக்குது பாருங்கள்.
இந்தாங்க, இது ஜரி லைன் தான். எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கங்க. இந்த ரேட்டுக்கு வாய்ப்பே இல்லை. நம்ம வெறும் இரநூத்தம்பது ரூபாய்க்கு தான்மா போட்டுக்கிட்டு இருக்கிறோம். இங்கே பாருங்கள், இதெல்லாம் கிளாத் வந்து அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குங்க. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது. இங்கே பாருங்கள், லைட் கலர் சும்மா சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த பாருங்கள், இது ஃபுல் அண்ட் ஃபுல் ஜரி. இது ஜரி கிடையாது, கோல்டு பிரிண்ட்டு, ஃபாயில் பிரிண்ட்டு. பாருங்கள், இது ஒரு கட்டு மிக்ஸ் ஆகி வந்திருக்கு. இது வந்து உங்களுக்கு ஜரி ஜார்ஜெட் கிடையாது, பிரிண்டட் ஜார்ஜெட். இது ஜரி ஜார்ஜெட்டு முடிஞ்சுச்சு, இது பிரிண்டட் ஜார்ஜெட்டு. இங்கே பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது. ப்ளவுஸ் மேக்ஸிமம் வராதுமா. நீங்கள் ப்ளவுஸ் இருக்கா முந்தானை இருக்கான்னு பார்க்காதீங்க. சாரீ நல்லா பெருசாக இருக்கும், ஆறு மீட்ரு ஆறரை மீட்ரு வரும். நல்லா ஃப்ரீயாக கட்டலாம். எவ்வளோ ஃபேட்டானக்கா கட்டினாலும் மடிப்பு கொசத்தில் போயிடும். நீங்களே ஜாயின் சாரின்னு சொன்னீங்கன்னா தான் தெரியும், இல்லைன்னா தெரியாது. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள், அதிலே கலர் பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சும்மா சூப்பராக இருக்குது பாருங்கள். எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குமா. நாங்கள் இங்கே பாருங்கள், இது எப்படி இருக்குது பாருங்கள், வேறு லெவல் கலெக்ஷன் எல்லாமே. இங்கே பாருங்கள், எல்லாமே super super collection, super designs, sequins இது. இந்தாங்க, இது கோல்டு பிரிண்ட்டு, பிரிண்டட் சாரி. இதுலேயே வந்து ஆஷ் கலர், ஆஷ் கலர்லாம் சும்மா சூப்பராக இருக்குது, வேறு லெவலில் இருக்குது ஆஷ் கலர். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். அடுத்து இது பாருங்கள், இது கம்பி ஜரி தான், இது சூப்பராக இருக்குது. இது பாருங்கள், இது பாருங்கள், இது வந்து பிளெயின் கிடையாதுங்க, இந்த மாதிரி டிசைன் வரும் இதில். சூப்பராக இருக்குது, வேறு லெவலில் இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி டிசைன்ஸ் வரும். ஒரு பிட்டு வேணால் பிரித்து கூட காட்டுறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இது அப்படியே பார்த்தீங்கன்னா பிளெயினாக தெரியும், பிரித்தா சூப்பராக இருக்கும், வேறு லெவலில் இருக்கும். இது வேணுங்கிறவங்க எடுத்துக்கங்க. இங்கே பாருங்கள், மஸ்டர்டு எல்லாமே super super collection, super designs. இங்கே பாருங்கள், அதுலேயே பிளாக் ஒன்று இல்லைங்களா.
அவ்வளோதாம்மா. நம்ம இன்னைக்கு பார்த்தது ஜரி ஜார்ஜெட் பார்த்துருக்கோம்மா. ஜரி ஜார்ஜெட், பிரிண்டட் ஜார்ஜெட், ரெண்டு ஜார்ஜெட் பார்த்துருக்குறோம். அப்புறம் அந்த க்ரஷ் ஐட்டம் ஒன்று பார்த்துருக்குறோம். மொத்தம் மூணு ஐட்டம் பார்த்துருக்குறோம். மூணுமே சூப்பர் ஐட்டம், மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இதோட ரேட்டு இரநூத்தி ஐம்பது ரூபா மட்டும்தான். நீங்கள் மினிமம் மூணு சாரி, மூணுலேயும் மூணு ஒன்று ஒன்று எடுத்தாலும் சரி, மூணு ஒரே ஐட்டமாக மூணு எடுத்தாலும் சரி, மூணு சாரிக்கு எழுநூற்றம்பது ரூபா ப்ளஸ் நூறுரூவா கொரியர் சார்ஜ். நீங்கள் கூகுள் பே, ஃபோன்பே, பேடிஎம் எது வேணாலும் போடுங்க. மொபைல் நம்பர் இதே நம்பர் தான். நீங்கள் கன்ஃபியூஸே ஆக வேணாம், இதே நம்பர் தான் மொபைல் நம்பர். தெரியலன்னா கேளுங்க, நான் திருப்பி அனுப்பிச்சி விட்றேன். நீங்கள் அட்ரஸ் அனுப்புகிறவங்க கரெக்டாக பின்கோட் நம்பர், மொபைல் நம்பர் போட்டு அட்ரஸ் அனுப்பிச்சிருங்க. இவ்வளோ நேரம் நம்ம சேனலை பொறுமையாக பார்த்த எல்லா சகோதரிகளுக்கும் ரொம்ப நன்றிம்மா.